நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லதஜிதன்ன அஷத்தன் நாஸி அதாவத்தன் லில்லதீன ஆமனுல் யஹூத். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தனது அருள்மறையாம் திருக்குர்ஆனில் நாம் பின்பற்றி வாழத் தகுந்த நல்லோர்கள், நபிமார்கள், சாலிஹீன்களை பற்றிய வரலாறுகளை பேசுகிறான். மறுபக்கம் யார் போல் வாழக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த உலகத்தின் தீயவர்கள், நாசகார தலைவர்கள், தீய சக்திகள், சர்வாதிகாரிகள், கொடுங்கோலர்கள், இறைவனுக்கு மாறு செய்தவர்கள், சுருக்கமாய் அல்லாஹுவிற்கும் இந்த மார்க்கத்திற்கும் எதிரிகள், இவர்களையெல்லாம் கூட குர்ஆனிலே அல்லாஹ் அவர்களின் வரலாற்றை, அவர்களின் அத்துமீறிய செயல்களை, அக்கிரமங்களை பட்டியலிடுவதோடு அவர்களின் முடிவுகளை குறித்தும் பேசுகிறான். அந்த அடிப்படையில் யார் போல் வாழக்கூடாது என்று திருமறை சுட்டி காட்டக்கூடிய கூட்டங்களில் முதல் கூட்டம் யகூதிகள், யூதர்கள். திரும்ப திரும்ப யூதர்களை பற்றி மிக அதிகமாக அவர்களை விமர்சித்து அவர்களை திட்டி பேசுவதாக ஒருபோதும் கருதிவிட வேண்டாம். இந்த மண்ணில் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக திருமறை சொன்ன எந்த கருத்தும் இதுவரை பொய்யாகவில்லை. அல் குர்ஆன் உண்மையை தவிர வேறு எதையும் பேசியதில்லை. அல் குர்ஆன் பின்னால் வர இருக்கக்கூடியவைகளை முன்னறிவிப்பு செய்ததில் ஒரு துளியும் மாற்றம் இதுவரை இல்லை. அப்படிப்பட்ட வான்மறை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை சுட்டிக்காட்டி இவர்கள் மோசமானவர்கள் என்று சொல்லுகிறதென்றால் உலக அழிவு நாள் வரை அவர்கள் மோசமானவர்களாக வலம் வருவார்கள் என்பது மீண்டும் மீண்டும் இந்த மண்ணில் நிரூபணமாகிற, ஊர்ஜிதமாகிற ஒரு கருத்து. யகூதிகளை பற்றிய குர்ஆனுடைய சில செய்திகள் உங்கள் கவனத்திற்கு முதலில் தர வேண்டும். அல்லாஹு சொல்லுகிறான், உலக முஸ்லிம்களெல்லாம் அன்றாடம் நாவிலே உச்சரிக்கிற திருக்குர்ஆனுடைய முதல் அத்தியாயம், திறப்பு அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹா. அல் குர்ஆன் இவர்களை பற்றி குறிப்பிடுகிறது, கைரில் மக்தூபி அலைஹிம், இவர்கள் இறைவனால் கோபத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்கள், இறை நிந்தனைக்கு உட்பட்டவர்கள் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. வான்மறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறது, லதஜிதன்ன அஷத்தன் நாசி அதாவத்தன் லில்லதீன ஆமனுல் யஹூத், மனிதர்களிலேயே மிக மோசமான விரோதத்தை, முஸ்லிம்களுக்கு எதிராக விரோதத்தை கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் யூதர்கள். அல்லாஹ் அவ்வளவு சீக்கிரமாக ஒரு கூட்டத்தை தவறாக சொல்லி அறிமுகம் செய்ய மாட்டான், அவதூறெல்லாம் சொல்ல மாட்டான். குர்ஆன் அப்படி பேசாது. நாம் சொல்லுகிற இந்த யூத கூட்டம் என்பது குர்ஆனில் மட்டுமல்ல, தௌராத்தில், இஞ்சிலில், அதுபோல திருக்குர்ஆனில் வரிசையாக வான்வழியாக பெற்ற வேதங்களெல்லாம் அத்தனை வேதங்களிலும் சபிக்கப்பட்ட கூட்டம் இந்த யூதர்களினுடைய கூட்டம். இவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்று குர்ஆன் பட்டியலிடுவதை பேசினால் அது ஒரு தனி தொகுப்பாய் பல மணி நேர சொற்பொழிவாய் அது நீண்டுவிடும். மிக முக்கியமாய் இந்த உலகத்தை உய்விப்பதற்கும் இந்த உலகத்தை வாழ்ந்து வழிகாட்டுவதற்கும் வந்த தீர்க்கதரிசிகளை கொலை செய்த மாபாதகர்கள் யூதர்கள் என்று குர்ஆன் குறித்து தருகிறது. எந்த காலத்திலும் இவர்கள் யாரோடு ஒப்பந்தம் செய்தாலும் அந்த ஒப்பந்தத்தை இவர்கள் சரியாக நிறைவேற்றியதில்லை. ஒப்பந்த காலத்தில் ஒப்பந்த விதிகளை மீறாமல் வாழ்ந்ததில்லை. நீங்கள் திருக்குர்ஆனை வாசிக்கிற போது வழிநெடுகிலும் ஒரு வாசகம் தெரியும், ஃபபிமா நக்திஹிம் மீசாகஹும் லஅன்னாஹும், இவர்கள் ஒப்பந்தங்களை முறித்த காரணங்களினாலேயே நாம் அவர்களை சபித்தோம் என்று அல்லாஹ் பேசுகிறான். இறைவனின் சாபத்திற்குரிய கூட்டம். ஏதாவது ஒரு முடிவு சொல்ல வேண்டும் அல்லவா? இறைவன் பல இடங்களில் இவர்கள் மீது இந்த வாசகத்தை சொல்லுகிறான். துரிபத் அலைஹிமுத்தில்லா, இழிவையும் கேவலத்தையும் அவர்களுக்கு எழுதப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறான். அது சிற்று சில காலம் தாண்டி சில காலம் கடந்ததற்கு பிறகு நடக்கலாம், எப்போதும் நடக்கலாம். அருள்மறை திருக்குர்ஆனின் எந்த வாக்கும் பொய்யானதில்லை என்கிற வரிசையில் இதுவும் பொய்யாகாது. இஸ்ரவேலர்கள் குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேலிலே வாழுகிற அந்த கூட்டம், வரலாற்று காலங்களில் அவர்கள் ரொம்ப மோசமானவர்கள். உங்களுக்கு தெரியும், திருக்குர்ஆன் பேசுகிற வரலாறுகளிலேயே எந்த கூட்டத்தாரை பற்றி உள்ள வரலாறும் திருக்குர்ஆனில் இவ்வளவு நீண்ட வரலாறாக இல்லை. இவர்களின் வரலாறு மிக நீண்ட வரலாறு. எத்தனை எத்தனை இடங்கள், லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா லா தத்தஹிது அல் யஹூத வன் நசாரா, பல இடங்களில் இவர்கள் போல் ஆக வேண்டாம், அவர்கள் போல் இருக்க வேண்டாம், அவர்களோடு தோழமை வேண்டாம். மீண்டும் மீண்டும் ஒரு தீய சக்தியை ஒரு துஷ்டனுக்கு பக்கத்திலே செல்ல வேண்டாம் என்பதை திருக்குர்ஆன் எவ்வளவு எச்சரித்து தருகிறது. நாம் பலமுறை முன்பும் சொல்லி இருக்கிறோம் அன்பானவர்களே, இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் பலஸ்தீன் வெற்றி கொள்ளப்பட்ட போது, பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட போது, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சாவியை நீண்ட சிலுவை போர்களுக்கு பின்னாலே முஸ்லிம்களிடம் ஒப்படைத்த கிறிஸ்தவ சமுதாயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஜனாதிபதியிடம் சாவியை கொடுக்கிற போது சொன்னது என்ன தெரியுமா? வைத்துக் கொள்ளுங்கள், வணக்கத்தலமாய் மஸ்ஜிதுல் அக்ஸா ஜெருசலத்தினுடைய புனித பள்ளிவாசல் உங்களிடம் இருக்கட்டும், யகூதிகளை மட்டும் இங்கே அனுமதித்து விடாதீர்கள் என்று ஒரு ஆயிரத்தி இருநூறு வருஷத்திற்கு முன்னாலே அவர்கள் பேசியது எவ்வளவு சரியானது என்பதை காலப்போக்கில் இந்த உலகம் மெல்ல மெல்ல அல்ல, இப்போது தீவிரமாக உணர்ந்து வருகிறது. நடுநிலை சிந்தனையாளர்கள் யோசிக்க வேண்டும் அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முந்தைய பல்லாயிரம் ஆண்டு கால வரலாற்றில் யூதர்கள் நாடு நாடாய் விரட்டப்பட்டது ஏன்? நல்லா இருக்கிற ஒரு நாட்டில இருந்து ஒரு கூட்டத்தை நீங்க வெளியே போங்கன்னு துரத்த மாட்டாங்க. அவர்கள் சரியாக இருக்கிறார்கள் என்றால் தேவையான உதவிகளையும் மரியாதைகளையும் செய்து வைத்துக் கொள்வார்கள். வரலாற்று காலங்களில் எல்லா நாட்டில இருந்தும் நீ முதல்ல வெளியே போ என்று நாடு நாடாக துரத்தப்பட்ட இந்த நாடோடிகள் என்ன குறும்புத்தனமும் சேட்டைகளும் அத்துமீறலும் வரம்பு மீறிய காரியங்களையும் செய்திருந்தால் நாடு நாடாக விரட்டப்பட்டிருப்பார்கள். கடைசியாக ஒரு கள்ள குழந்தையாய் மற்றவர்களின் நிலத்தை அபகரித்து வந்து தனக்கென்று ஒரு நாட்டை வைத்துக் கொண்டு அவர்கள் போடுகிற ஆட்டத்தை இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக சுற்றிலும் அரபு நாடுகளுக்கு மத்தியில் உட்கார்ந்து கொண்டு அமெரிக்காவின் ஏஜென்ட்டாய், கைப்பாவையாய், உள்ளூர் ரவுடியாய், உலக ரவுடியின் பிரதிநிதியாக உள்ளூர் ரவுடியாய் இருந்து ஆக்கிரமிப்பு எண்ணத்தோடு அத்துமீறல் செய்து கொண்டிருந்த இஸ்ரேல் கடந்த ஒரு வார காலமாக படாத பாடுபடுகிறது.
நித்தமும் நித்தமும் வெடிச்சத்தங்கள், சைரன் ஒலிகள், நிம்மதியற்ற வாழ்க்கை, பதுங்கு குழிக்குள்ளே மக்கள், ரோட்டிற்கு வந்து போராடுகிற மக்கள், ஆட்சியாளர்களினுடைய அதிகார பசிக்கு கோரமாக இரையாக்கப்படுகிற அந்த மக்கள், மக்கள் மீது பரிதாபம் வரலாம். ஆனால் அந்த நாடு செய்த செயல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நெஞ்சமல்ல. வரலாறு முழுக்க ஏதோ இப்போது சமீபத்தில் இவர்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக பலஸ்தீனை இவர்கள் கொன்று குவிக்கிறார்கள் என்பதற்காக மட்டுமல்ல, எப்போதும் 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 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உலக அமைதிக்கு அச்சுறுத்தல் இஸ்ரேல், இஸ்ரேல், இஸ்ரேல். இதில் துளி அளவும் இம்மி அளவும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அன்பானவர்களே, ஒரு வார காலமாக அந்த நாடு படாத பாடுபடுகிறது. ஏறக்குறைய இன்றைக்கு ஏழாவது நாள். கொஞ்சம் கொஞ்சமாய் இஸ்ரேல் தன்னை தன்னை தன் அடையாளத்தை, தன் ஆயுத பலத்தை, தன் வான்வழி எல்லையை, தன் இருப்பை, தன்னுடைய பொருளியல் பலத்தை, மக்கள் ஆதரவை எல்லாவற்றையும் அந்த நாடு இழந்து வருகிறது. ஏறக்குறைய ஒரு வருஷத்திற்கு முன்னால், அநேகமாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரில் ஒரு ஜும்மாவில் Israel takes its last breath என்று ஒரு ஜும்மாவிலே பேசினோம். இஸ்ரேல் கடைசி மூச்சு விடுகிறது, இஸ்ரேலின் இறுதி நிமிடங்கள், இறுதி மூச்சுகள் என்ற தலைப்பில் ஒரு ஜும்மாவிலே நாம் இதே தளத்திலே பேசினோம். ஆனால் இன்றைக்கு அது நிரூபணமாயிருக்கிறது. ஒரு வருஷத்திற்கு முன்னாலே அதை பேசிய போது இஸ்ரேல் எல்லாம் அசைக்க முடியாது என்றார்கள். வெறும் ஆறு ராத்திரியில் அந்த நாடு கிட்டத்தட்ட ஒரு அஸ்தமனத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதோ இப்போது உள்நாட்டு பிரச்சனைகள், உள்நாட்டு கலவரம் வெடிக்கக்கூடிய சூழல், ஆட்சியாளர்களை நாட்டு மக்கள் அவர்களுக்கு எதிராக கிளறுகிறார்கள். ஏதோ போகிற போக்கிலே சொல்லிவிட்டு போகவில்லை. நேற்று காலை பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ் என் என் அங்கிருக்கிற தொலைக்காட்சி செய்தி நிறுவனத்தின் வழியாக பெறப்பட்ட செய்தியில் அந்த அதிபர் நெதன்யாகுவினுடைய குடும்பத்தை இழுத்து போட்டு மக்கள் தெருவிலே அடிக்கிறார்கள். அவருடைய மகனை கூடி நின்று எல்லோரும் அடிக்கிறார்கள். மோசமான ஆட்சியாளர்களின் குடும்பம், பாரம்பரியம் எல்லாம் அவர்களின் கண்ணுக்கு முன்னாலே நாசமாகும் என்பதற்கான நிதர்சன நிரூபணமான ஆதாரத்தை நேற்றைய தினம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த போர் குறித்து பல்வேறு கருத்துக்கள் இன்றைக்கு சோசியல் மீடியாவை ஆக்கிரமித்திருக்கிறது. உலகத்தின் எல்லா பிரச்சனைகளும் பின்னுக்கு தள்ளப்பட்டு இஸ்ரேல் வாங்குகிற அடியை மகிழ்ச்சியோடு பரிமாறுகிறார்கள். வழக்கம் போல் இந்தியாவின் சங்கிகளை தவிர அகில உலகம் முழுக்க கொண்டாடுகிறார்கள். எத்தனை எத்தனை நாடுகள், ஒரு நாடு கூட, அதாவது இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை அடிமைத்தனமாக வைத்திருக்கக்கூடிய ஏகாதிபத்திய எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய, வல்லாதிக்கத்தினுடைய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில முனாஃபிக் நாடுகளை தவிர, துரோகிகளை தவிர வேற யாரும் ஈரானை நிறுத்து என்று சொல்லவில்லை. மனதளவிலும் உதட்டளவிலும் ஏன் உரக்க உச்சரித்தும் ஈரான் நிறுத்தி விடாதே என்கிறார்கள். எந்த அளவிற்கு அந்த நாட்டின் மீது உலக மக்களுக்கு அப்படி ஒரு கோபம் இருக்கும். அது கொந்தளிப்பாய் இப்போது வருகிறது. அன்பானவர்களே, நடந்து கொண்டிருப்பது அமெரிக்க போர். இது இஸ்ரேல் ஈரான் போர் அல்ல. பின்னாலே இருந்து நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் பஞ்சாயத்துக்கு வருவது போல வருகிறேன் என்று சொல்லி அமெரிக்கா நடத்துகிற திரைமறைவு யுத்தங்களில் இந்த யுத்தம் பிரதானமானது. உங்களுக்கு நினைவிருக்கலாம், இந்த ஆண்டோடு ஏறத்தாழ இருபது வருஷம் நிறைவு பெறுகிறது. ஈராக்கை அவர்கள் சுடுகாடாக்கி, ஈராக்கை அணு ஆயுதம் வைத்திருக்கிறார்கள் என்று பொய் சொல்லி அந்த நாட்டை குப்பை கூளமாய், அந்த நாட்டை விதவைகள் முகாமாய், அந்த நாட்டை எத்தீம்களுக்கான இடம் இருப்பிடமாய் அமெரிக்கா ஆக்கி இருபது வருஷம் ஆகிவிட்டது. மீண்டும் எண்ணெய் வளத்திற்காகவும் தன் பொருளாதார வளத்திற்காகவும் தன் வல்லாண்மையை நிரூபிப்பதற்காகவும் ஈராக்கை போல் ஈரானை சுடுகாடாக்க அமெரிக்கா இடுகிற திட்டத்தின் பின்னணிதான் இந்த இஸ்ரேல் ஈரானுடைய போர் என்பது. இந்த உலகத்தில் அமெரிக்காவினுடைய அந்த வன்மத்தை யாரும் மறக்க முடியாது. அன்பானவர்களை, அகில உலகத்திலேயே அதிக விதவைகள் இன்றைக்கு வாழுகிற நாடு பலஸ்தீன், இரண்டாவது ஆப்கான், மூணாவது ஈராக். மூன்று நாட்டினுடைய விதவைகளுக்கும் காரணம் அமெரிக்கா மற்றும் இன்றைய இஸ்ரேலுடைய கூட்டு. அகில உலகத்தில் லட்சக்கணக்கான குழந்தைகள் எத்தீமாக இருக்கிற பட்டியலில் முதலிடம் இன்றைக்கு பலஸ்தீன். அதற்கு காரணம் யார்? லட்சோப லட்சம் எத்தீம்களை உருவாக்கிய இஸ்ரேலின் மீது யாருக்கும் இரக்கம் வராது. நன்றாக கொஞ்சம் பச்சையாக சொல்லுவதென்றால் தாலி அறுத்த தருதலைகள் தான் இந்த கூட்டணி. இவர்கள் இன்றைக்கு ஈரானுக்கு ஈரானை அடிக்க பார்க்கிறார்கள். மீண்டும் ஈராக்கு போல் ஒரு சூழலை மத்திய கிழக்கிலே ஏற்படுத்த பார்க்கிறார்கள். இந்த வாரத்திலே கூடிய ஜி ஏழு நாடுகளினுடைய தீர்மானம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? தன்னை காத்துக்கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை இருக்கிறது. என்ன ஒரு முட்டாள்தனமான வார்த்தை! தன்னை காத்துக்கொள்ள இஸ்ரேலுக்கு உரிமை இருக்கிறது என்றால் தன்னை காத்துக்கொள்ள ஈரானுக்கு உரிமை இல்லையா? தன்னை காத்துக்கொள்ள ஆப்கானுக்கு உரிமை இல்லையா? லட்சக்கணக்கான மக்களை பலஸ்தீனத்தில் கொன்று குவித்தவர்கள், அங்கே ஷஹீதாகி போன ஒவ்வொரு ஆன்மாவும் இன்றைக்கு கடந்த ஒரு வார காலமாக அவர்கள் மகிழ்ச்சியோடு உறங்கிக் கொண்டிருப்பார்கள். எத்தனை லட்சக்கணக்கான குழந்தைகள் எத்தீமாகி கிடக்கிறார்கள்.
அத்துமீறல் அத்தனையும் செய்தது இஸ்ரேல். ஒரு சர்வதேச அளவில் முதல் தரமான போர்க்குற்றவாளி. உணவு வாங்குவதற்கு வரிசையில நிற்கிற குழந்தைகளின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துகிற மாபாதாகிகள் உலகத்தில் யாராவது இருக்கிறார்களா? நிவாரண முகாம்களின் மீது குண்டு போட்டு தாக்குகிற மோசமான பேர்வழிகள் யாராவது இருக்கிறார்களா? மனிதாபிமான அடிப்படையில் பார்த்தால் எந்த நாடாக இருக்கட்டும், மருத்துவ உதவி தேடி வரக்கூடிய மருத்துவமனைகளின் மீது குண்டு போட்டு மருந்து கிடைக்காமல் செய்கிற மாபாவிகள் யாராவது இருக்கிறார்களா? நேற்றைக்கு முன்தினம் நடந்தது என்ன, எண்பத்தி நாலு பேர் வாருங்கள் அங்கே உணவு தருகிறார்கள் என்று உள்ளூர் சிறுவர்களை எல்லாம் தட்டோடு கூட்டி வந்து ஒரு இடத்துல நிற்க வைத்துவிட்டு கூட்டாக அவர்கள் சேர்ந்ததற்கு பிறகு துப்பாக்கி சூடு நடத்துகிற இது போன்ற ஒரு மாபாதக துரோகமான செயலை உலக வரலாற்றில் ஹிட்லர் கூட செய்ததில்லை. எனவே இஸ்ரேலுக்கு இஸ்ரேலின் மீது யாருக்கும் இரக்கம் வராது. வந்தால் அவனுடைய மனிதாபிமானம் சந்தேகிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட மாபாதகம் தான் இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இத்தகி தஅவத்தல் மத்லூம் ஃபஇன்னஹு லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப். அநீதத்தால் பாதிக்கப்பட்டவனின் பிரார்த்தனையை அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனுக்கும் அவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹுவுக்கும் இடையிலே திரை இல்லை, தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். ஒரு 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 வருஷ காலம், ஒன்னரை வருஷ காலமாக போட்ட ஆட்டம் அல்லாஹ் சொல்லுவது போல கால சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும். துல்கல் ஐயாமன் உதாவிலுஹா பைனன்னாஸ், இன்றைக்கு சுழன்று இருக்கிறது. ஒரு வார காலத்தில் பலஸ்தீனை நாம் எந்த குப்பை காடாய் பார்த்தோமோ அதே போல ஒரு குப்பை காடு இஸ்ரேல் தலைநகரம் உள்ளிட்ட பெருநகரங்கள் பலத்த அடிவாங்கி இருப்பதை பார்க்கிறோம். இப்போ அமெரிக்காவும் வெளியே வந்திருக்கிறது, பூனைக்குட்டி. இஸ்ரேலும் சொல்லுகிறது, சுப்ரீம் லீடர் ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி, ஆயத்துல்லா ஹுமைனி அவர் கொல்லப்பட வேண்டியவர், அவரை கொல்ல வேண்டும், உயிர் வாழ தகுதியற்றவர் என்றெல்லாம் எத்தனை பிரஸ் மீட்டுகள் அந்த நாட்டிலிருந்து. குமேனிகள் அவ்வளவு சீக்கிரம் கொல்லப்பட முடியாதவர்கள் என்பது மட்டுமல்ல, யாருக்கும் சரணடையாதவர்கள். மிரட்டி பார்த்தது அமெரிக்கா. கொஞ்சம் ஏதாவது பம்மி கொள்வார்கள், கொஞ்சம் பின்வாங்குவார்கள் என்று நினைத்தது. இந்த ஈரானிலே ஓடுகிற அவர்களின் பாரம்பரியத்தினுடைய இரத்தம் பயங்கரமான பதிலடியை கொடுத்தது. தொலைக்காட்சியிலே தோன்றி நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவதன் வழியாக அமெரிக்காவுக்கு பதில் சொல்லி இருக்கிறார் இன்றைக்கு அந்த சுப்ரீம் லீடர், அதனுடைய உச்சகட்ட தலைவர் ஆயத்துல்லா ஹுமேனி. அமெரிக்கா தலையிட்டால் அதிக விலை கொடுக்க வேண்டியது வரும், ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, உங்கள் நாட்டின் இராணுவ வீரர்கள் ஐம்பதாயிரம் பேருக்கு எல்லாத்துக்கும் சவப்பெட்டி வாங்கி கொடுத்து விட்டு நீங்கள் ஈரானோடு மோதுங்கள். மூன்றாவது செய்தி, இஸ்ரேலை அடிப்பதை விட அமெரிக்க வீரர்களை கை வைப்பது எங்களுக்கு ரொம்ப லேசானது. அநேகமாய் சமீபகால வரலாறுகளில் ஒரு நூறு இருநூறு வருஷத்தில் அமெரிக்காவை பார்த்து இவ்வளவு நெஞ்சுரத்தோடு பேசியது ஆல்மோஸ்ட் சதாம் ஹுசைனுக்கு பின்னாலே வேறு யாரும் இல்லை. அதனாலே தானே அந்த வன்மம். அமெரிக்காவிற்கு தலை வணங்க மாட்டேன் என்று பேசிய மாவீரன் சதாம் ஹுசைன் இன்றைக்கு வேறு உருவத்தில் ஈரான் மண்ணிலிருந்து அதே போன்ற குரல், ஐம்பதாயிரம் சவப்பெட்டி வாங்கி உன் இராணுவ வீரர்களுக்கு கொடுத்துருன்னு அமெரிக்காவை பார்த்து இந்த உலகத்தின் எந்த நாடாவது காலை நக்கி கொண்டிருக்கிற நாடுகளுக்கு மத்தியில் என்ன துணிவான வார்த்தை இது! தொலைக்காட்சியிலே தோன்றி பேசியிருக்கிறார். தெளிவான ஸ்டேட்மெண்ட், இந்த போர் நாங்கள் செய்யவில்லை, எங்கள் மீது திணிக்கப்பட்டது. இரண்டாவது செய்தி, இந்த போரில் ஒருபோதும் யாரிடமும் நாங்கள் சரணடைய மாட்டோம். எங்களை மிரட்டுபவர்கள், அவர் கடைசியா சொன்ன செய்தி தான் ரொம்ப முக்கியமானது, எங்களை மிரட்டுபவர்கள் ஈரானுடைய வரலாறு தெரியாதவர்கள். உண்மைதான், ஈரானுடைய வரலாறு பல்லாயிரம் ஆண்டு கால வரலாறு. அவர்கள் யுத்தங்களை சந்தித்தவர்கள், வாழ்முனையிலே போராடியவர்கள். உங்களுக்கு தெரியுமா, கடைசியாக இறந்து போன கொமேனி, இதுக்கு முன்னால ரூஹுல்லா ஆயத்துல்லா கொமேனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இறந்தவர். ஈரானுடைய பல்லாயிரம் ஆண்டு கால ஆட்சியாளர்கள் அவர் ஒருத்தர் தான் பாயில படுத்து கட்டல்ல படுத்து இயற்கையாக மரணம் எய்தி இருக்கிறார். மீதி அத்தனை ஆட்சியாளர்களும் போரின் போது வீர மரணம் அடைந்தவர்கள். சாவெல்லாம் பெரிதல்ல, நாங்கள் உங்கள் நாட்டின் உச்சபட்ச தலைவரை நாங்கள் கொல்லுவோம்னா, சுப்ரீம் லீடரை கொல்லுவோம்னா உடனே அவர் பயந்து போய் விடுவார் என்பதற்கு நாளாந்தர நாடு அல்ல ஈரான். அவர்களுடைய வரலாறு முழுக்க அப்படித்தான் இருக்கிறது. துணிந்து போராடுவார்கள். சொல்ல போனால் அப்படி கொல்லப்படுவதை வீர மரணமாக, அடக்குமுறைக்கு எதிராக போரிட்ட போது தான் கொல்லப்பட்டோம் என்பதை பெருமைக்குரிய மரணமாக எடுத்துக் கொள்ளுகிற அந்த மண்ணை பார்த்து உங்கள் தலைவரை கொல்லுவோம் என்பது ரொம்ப அற்பத்தனமான பூச்சாண்டித்தனமான வார்த்தை. இதற்கு முந்தைய கொமேனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இறந்தார் என்று சொன்னோமே, அவருடைய ரத்தமும் வயதானவர் உடலிலே ஓடுகிற ரத்தம் அல்ல, எல்லாம் இள ரத்தமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த சாத்தானிக் வெர்சஸ் சல்மான் ருஷ்டி மார்க்கம் குறித்து, மார்க்க தலைவரை குறித்து அவதூறாக பேசிய போது ஃபத்வா, கத்தல் ஃபத்வா, சல்மான் ருஷ்டி கொல்லப்பட வேண்டும், அவர் தலையை கொண்டு வாருங்கள் என்று ஒரு நாட்டினுடைய அதிபராக பேசிய ஆயத்துல்லா கொமேனிய நாங்கள் உங்களை கொல்ல போகிறோம்னு மிரட்டுறது எவ்வளவு பூச்சாண்டித்தனமான சிறுபிள்ளைத்தனமான வார்த்தை.
அவர்கள் இறப்பிற்கெல்லாம் அஞ்சாதவர்கள். இப்போது இருக்கிற சுமார் எண்பத்தி ஐந்து வயதுடைய ஆயத்துல்லா கொமேனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பொறுப்பெடுத்தவர். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு வருஷம் வச்சுங்களேன், முப்பத்தி ஆறு வருஷம். சுருக்கமா சொல்றதுன்னா ஈரானில இருக்கிற நாற்பது வயதுக்காரர்கள் யாருக்கும் இவரை தவிர வேறு தலைவரை தெரியாது. ஈரானில் எத்தனை பேருக்கு நாற்பது வயசோ அதுக்கு கீழேயோ அத்தனை பேரும் வாழ்நாளில் பார்த்த ஒரே தலைவர், ஒரே ஆட்சியாளர், ஒரே அதிபர், ஒரே மத குரு அவர் மட்டும்தான். அப்படி இருக்கிற போது நாங்கள் அவரை கொல்ல போகிறோம், அது இது, வெகு விரைவாக சாவுமணி இஸ்ரேலின் வீதிகளெல்லாம் கேட்கும் என்பதல்ல. சோசியல் மீடியாக்களை பாருங்கள், கேட்க வேண்டும் என்கிற குரல் பலத்து ஒலித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் ஈரானினுடைய எல்லா தலைவர்களும் படுகொலைகளை ஒரு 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 இனிப்பு தின்பதை போல் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைவர்கள். என்ன அடிவாங்கும் இஸ்ரேலை பார்த்து அமெரிக்கால உள்ளவன் கவலைப்படுறானோ இல்லையோ, சர்வதேச அளவில் யார் யாரெல்லாம் கவலைப்படுகிறார்களோ இல்லையோ, இந்தியாவினுடைய சங்கிகள் சரியா சாப்பிடாம தூங்காம கூட இருக்கிற மாதிரி தெரியுது. இஸ்ரேலை அடிக்கிற அடியில், அந்த மரண அடியில் இங்கே ஓலமிடுவது சங்கிகள். ஆட்டம் யார் போட்டாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னாலே வரலாறு கண்டிப்பாக திரும்பும். இப்படி ஒரு உக்கிரமமான போர் நடைபெறுகிற போது, இஸ்ரேல் தாக்கப்படுகிற மகிழ்ச்சிகரமான காட்சிகள் உங்களுக்கு வருகிற போது யோசிக்க வேண்டியது உலக முஸ்லிம்களுக்கான செய்திகள் இங்கே ஒன்று ரெண்டு உண்டு. முதல் செய்தி, உலக முஸ்லிம்கள் ஈரான் மார்க்க ரீதியாக ஷி ஷியாவை சார்ந்தது, ஷியா அமைப்பை சார்ந்தது. அது சுன்னத்துவல் ஜமாத்து அல்ல. ஆனால் நான் சுன்னத்துவல் ஜமாத்து, நீ ஷியா என்று பார்க்க வேண்டிய தருணம் இதுவல்ல. அப்படி ஒரு மார்க்க ரீதியாக நீங்கள் ஷியாக்கள், நாங்கள் வேறு, நீங்கள் வேறு என்றெல்லாம் பார்க்கிற ஒவ்வொரு செகண்டும் அது அமெரிக்காவிற்கு சாதகமாக முடியும், இஸ்ரேலுக்கு சாதகமாக முடியும். ஒரு சர்வதேச அளவில் ஒரு பொது எதிரியை விரட்ட முன் வருகிற போது யார் விரட்டினாலும் அவன் நமக்கு கொள்கையிலே முரண்பாடாக இருக்கட்டும், ஏன் எதிரியாக இருக்கட்டும், பல ஒன்று ரெண்டல்ல ஆயிரம் ஆயிரம் கருத்து வேறுபாடுகளை கொண்டிருந்தாலும் சுன்னா ஷியா என்கிற பாகுபாடு பார்க்க கூடாத நேரம் இது. நல்லா சொல்றதுன்னா இஸ்ரேலை ஈரான் அல்ல, எவன் அடித்தாலும் அவனுக்கு பிரார்த்திக்க வேண்டியது நம்முடைய கடமை.
அப்படி ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு உலகம் தள்ளப்பட்டிருக்கிற நேரத்தில் தயவு செய்து நமக்கிடையே இருக்கிற பிராந்திய கருத்து வேறுபாடுகளை பெரிதுபடுத்தி விடாதீர்கள். உலக முஸ்லிம் சமுதாயம் இதில் இஸ்ரேலை அழிக்கிற, இஸ்ரேலின் மீது தாக்குதல் தொடுக்கிற, இஸ்ரேலின் கொட்டத்தை அடக்குகிற, அவனின் சர்வாதிகாரத்தை முறியடிப்பதற்கு நிற்கிற எந்த நாட்டோடும் முஸ்லிம்கள் துணை நின்றுதான் ஆக வேண்டும். இது குறிப்பாக அரபுகளுக்கு உரத்து சொல்ல வேண்டும். எவ்வளவு காலத்திற்கு இன்னும் மற்றவர்கள் உங்கள் முதுகிலே ஏறி சவாரி செய்வதற்கு நீங்கள் இடம் தந்து கொண்டே இருப்பீர்கள்? பொதுமக்களாகியவர்கள் தயவு செய்து ஈரான் இஸ்ரேல் போரை ஒரு கிரிக்கெட் மேட்ச் போல தயவு செய்து பார்க்காதீர்கள். இந்தியா ஜெயிக்குமா, ஆஸ்திரேலியா ஜெயிக்குமா, இந்தியா ஜெயிக்குமா, பாகிஸ்தான் ஜெயிக்குமா, இது இது ஏதோ மேட்ச் அல்ல, யார் ஜெயிப்பது என்று பார்ப்பதற்கு. இதை சொல்ல போனால் இந்த கோணத்தில் பார்க்க வேண்டும். உலக அமைதிக்காக ஒரு நாட்டை அடிக்கிற போது அடிப்பவர்களுக்கு பின்னாலே ஆதரவாய் நிற்பதும், தொடர்ந்து ஆட்டம் போட்டு இந்த உலக அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருந்த கொடுங்கோலன் கொல்லப்பட வேண்டும் என்பதிலேயும் யாருக்கும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. மீண்டும் சொல்லுகிறோம், இஸ்ரேலுடைய அழிவு என்பது, இஸ்ரேலினுடைய நாசம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மட்டும் நன்மை அல்ல, நிச்சயமாக அது இல்லை. முஸ்லிம்களுக்கு மாத்திரம் நன்மை என்பது இல்லை, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மாத்திரம் நல்லது என்பதில்லை, அகில உலகத்திற்கே அமைதி என்பது இஸ்ரேல் அடக்கப்பட வேண்டும். அதன் வழியாய் அமெரிக்கா மீண்டும் அவமானப்படும். அப்படி படுகிற போது அத்துமீறி எங்கும் மூக்கு நுழையாமல் இருக்க வேண்டும். இதற்காக செய்யப்படுவதுதான். எனவே உலகத்திற்கே நன்மை, குறிப்பாக மத்திய கிழக்கிற்கு நன்மை, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு நன்மை, அதிலும் குறிப்பாக இந்த மார்க்கத்திற்கு நன்மை என்று ஏராளமான நன்மைகளை உள்ளடக்கி இருப்பது ஒரு இஸ்ரேலின் சரிவு. சுற்றி உள்ள அத்தனை அத்தனை நாடுகளின் அதிபர்கள் வேண்டுமானால் அமெரிக்காவின் அடிவருடிகளாக இருக்கலாம். இந்த நாட்டினுடைய பொதுமக்கள் வானவேடிக்கை போல் விண்ணிலிருந்து இஸ்ரேலை நோக்கி பறந்து செல்லுகிற அதிநவீன ஏவுகணைகளை பார்த்து பார்த்து மகிழ்ச்சி பொங்க அவர்கள் உரத்த கரகோஷத்தோடு அவர்களை வரவேற்பதிலிருந்து தெரிகிறது, இஸ்ரேல் உலக மக்களின் விரோதத்திற்குரிய நாடு. மீண்டும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஓராண்டிற்கு முன்னால் சொன்னதையே இப்போதும் சொல்லுகிறேன். Israel takes its last breath. கடைசி மூச்சு இஸ்ரேல் விட்டு கொண்டிருக்கிறது. சாகும் தூரம் வெகு தொலைவிலே இல்லை, கண்டிப்பாக இல்லை. மீண்டும் அந்த கூட்டம் நாடோடிகளாய் அலையும் சூழ்நிலை, மீண்டும் நாடோடிகளாய் அவர்கள் வரும் சூழ்நிலை அல்லாஹ் வெகு தூரத்தில் வைத்திருக்கவில்லை. எல்லாம் வல்ல இறைவன் இஸ்ரேலுடைய சரிவின் மூலம் அகில உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுக்கும் இறைவன் அமைதியை வழங்குவானாக.
மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை விரும்புகிற எந்த மதமாக இருந்தாலும், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், இந்துக்கள், வேறு மதங்களை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் அமைதியாக வாழ வேண்டுமானால் இஸ்ரேல் சரிய வேண்டும், அது ஒழிய வேண்டும், அதனுடைய ஆதிக்கங்கள் அடக்கப்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அகிலத்திற்கு ஒரு ஆக்கிரமிப்பாளனை அடக்குவதன் மூலம் அமைதியை வழங்குவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.